மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்துறைப்பூண்டி தொகுதி கோட்டூர் அருள்மிகு கொழுந்தீஸ்வரர் சுவாமி கோயில் ஆயிரம் ஆண்டு காலம் பழமையானது. அப்பகுதி மக்களின் மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய அஹ், தேவாலயம் அது. அந்த திருக்கோயிலுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வாயிலாக கேட்டுக்கொள்வதெல்லாம் திருத்தேர் வழங்க அரசு முன்வருமா என்பதனை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கேட்ட அந்த கொழுந்தீஸ்வரர் திரு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கேட்ட கொழுந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு ஏற்கனவே திருத்தேர் இருந்து பழுதடைந்திருந்தால் உடனடியாக மராமத்து பணிகள் மேற்கொள்ளப்படும். அப்படி இல்லை என்றால் புதுத்தேர் கேட்கின்ற பட்சத்தில் அந்த தேர் சுற்றி வருகின்ற பாதைகளுடைய தன்மையை அறிந்து எந்த வகையில் அங்கே தேரை ஏற்பாடு செய்து தர முடியுமோ அந்த வகையில் அவர் கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.